அண்ணா நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் பெஸ்ட்ண்ணா. வீராஸ்லேருந்து நீங்கள் கரெக்டாக 6வது லெஃப்ட் நம்ம கடை. செக்கடி ஷர்ட் எம்எல்லேருந்து எக்ஸ்எல் வரைக்கும் 6 ஷர்ட் 1000 ரூபாய்.
ம் ம்
பிக் சைஸ் நீங்கள் கேட்பீங்க, என்னங்க ப்ரோ எங்களுக்குலாம் இல்லையா நீங்கள் கேட்பீங்க.
ம் ஆமாம், பிக் சைஸும் கேட்பாங்க.
உங்களுக்கும் இருக்கு ப்ரோ.
ம் ஆ
டபுள் எஸ்லேருந்து ட்ரிபிள் எஸ் வரைக்கும் 5 ஷர்ட் 1000 ரூபாய். கொஞ்சம் பிராண்டடாக கொஞ்சம் குவாலிட்டியாக ஹெவியில் வேணும்னா 3 ஷர்ட் 1200 ரூபாயில இருக்கு.
ம்
காலேஜ் போலோ ஃபிட் பேண்ட் வேணா பார்த்தீங்கன்னா 2 பேண்ட்டு 2 ஷர்ட்டு 1000 ரூபாய் ப்ரோ.
ஓகே.
பார்ட்டி வேர் நான் போட்டுங்கிற பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஷர்ட் பார்த்தீங்கன்னா 4 ஷர்ட் 1000 ரூபாய்.
ஆமாம்.
நம்ம கடைக்கு வந்தீங்கன்னா எப்போ வந்தாலும் இந்த offer இருக்கும். டோன் பேண்ட் பார்த்தீங்கன்னா கலர் ஷர்ட் சூப்பராக இருக்கும்.
ம்
பார்த்தீங்களா, 3 பேண்ட் வெறும் 1000 ரூபாய்.
ஓகே.
28லேருந்து 34 வரைக்கும். White tone, black tone, ash tone, எந்த டோன் வேணுமா நீங்க எடுத்துக்கலாம், offer தான். ஓகேங்களா?
ம்
இதோ ஹெவியில் பிராண்டடா வேணுமா, கொஞ்சம் குவாலிட்டியா வேணுமா கூட நம்ம கிட்ட இது 2 பேண்ட் 1300 ரூபாயில இருக்கு.
ம்
இன்னும் கொஞ்சம் ஹெவியில் வேணுமா 2 பேண்ட் 1400 ரூபா இருக்கு. இப்போ வந்து ட்ரெண்டிங்ல போகுது இல்ல பேக்கி, எல்லா இடத்துலயும் நீங்க கேட்பீங்க நிறைய பேண்ட் ப்ரோ 2 பேண்ட் 1300 ரூபா 1400 ரூபா விற்கிறாங்க.
ம் ம்
நம்ம எல்லாம் 2 பேண்ட் வெறும் 1000 ரூபாய் ப்ரோ. பேக்கி பேண்ட் பிளைனா வேணுமா பிளைனா இருக்கு. 6 பாக்கெட் வச்ச மாதிரி வேணுமா 6 பாக்கெட் இருக்கு. எப்படி வேணுமா எடுத்துக்கலாம். Colour Shirt A to Z இருக்கு.
okay.
4 டி ஷர்ட் 1000 ரூபாய் இருக்கு, 3 டி ஷர்ட் 1000 ரூபாய் இருக்கு ப்ரோ.
ம்
கலர் ஷர்ட் ஹெவியா இருக்கு. 3 ஷர்ட் 1000 ரூபாய்.
3 ஷர்ட் 1000 ரூபாய்.
ஆமா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா வண்ணாரப்பேட்டை. அங்கே பார்த்தீங்கன்னா மிஸ்டர் பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு menswear அங்கே தான் நம்ம வந்திருக்கோம். இந்த ஷாப்போட லொகேஷன் பார்த்தீங்கன்னா வண்ணாரப்பேட்டை MC road உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். NN garden second ஸ்ட்ரீட்ல தான் இந்த ஷாப் வந்து லொகேட்டா இருக்கு. சொல்ல போனா அந்த வீராஸ் ஷோரூம் எல்லாருக்குமே தெரியும். அதுல இருந்து 6வது லெஃப்ட் நீங்க எடுத்தீங்கன்னா NN garden second street, அதுல வந்தாவே மிஸ்டர் பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போர்டு இருக்கும். அந்த ஷாப்பு தான் நம்ம விசிட் பண்ணியிருப்போம். இப்போ ஆடி மந்த் போயிட்டு இருக்கு. எல்லா மென்ஸ்வேர்லயும் நல்ல offer போயிட்டு இருக்கு. பட் இங்க மிஸ்டர் பெஸ்ட்ல பாத்தீங்கன்னா பெஸ்ட்டான offers வந்து இங்க நிறைய போயிட்டு இருக்கு. 6 ஷர்ட் வந்து செக்குட்ல நம்மளுக்கு 999ல கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம 5 ஷர்ட் வந்து 999லயும் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. 5 ஷர்ட் பிக் சைஸ் 2XL 3XL பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 5 ஷர்ட் வந்து 999 கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ட்ரெண்டிங்கான டிஷர்ட்ஸ் நிறைய வந்திருக்கு. சூப்பரா இருக்கு இந்த டிஷர்ட். வந்தோடனே இந்த டிஷர்ட்டை நான் பார்த்துட்டேன், வேற லெவல்ல இருக்கு. இந்த டிஷர்ட் பாத்தீங்கன்னா 4 டிஷர்ட் வந்து 999ல கொடுக்குறாங்க. நிறைய கலர்ஸ் இருக்கு. எல்லோ இந்த மாதிரி ஃபங்கி ஃபங்கியா உங்களுக்கு நிறைய கலர்ஸ் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சூப்பர் ஆஃபருங்க. இது பாத்தீங்கன்னா டோனு செம்ம ஃபங்கி டோனு. இது வந்து 3 ஃபேண்ட் வந்து 999 கொடுக்குறாங்க. எல்லா கடையிலையுமே எனக்கு தெரிஞ்சு 600 மேலே தான் இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 3 ஃபேண்ட் வந்து 999க்கு. நிறைய கலர்ஸ் இருக்கு. இந்த மாதிரி ஒயிட்லயும் இதெல்லாம் ரொம்ப ரேரு. ஒயிட்ல எல்லாம் உங்களுக்கு டோன் கிடைக்காது. ஸோ ஒயிட்லயும் வச்சிருக்காங்க. அதே மாதிரி பிளாக்ல இருக்கு. ஸோ கலர்ஸ் வந்து நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்லாம காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு தரமான offer வந்து மிஸ்டர் பெஸ்ட்ல கொடுக்குறாங்க. 2 ஷர்ட் பார்ட்டி வேர். இது பாத்தீங்கன்னா பிரிண்டட் கொஞ்சம் செல்ஃப் டிசைன்ல இருக்கு. இது அப்புறமா பிளைன் நிறைய இருக்குங்க. நான் ஜஸ்ட் சாம்பிள் தான் காட்டுறேன். வீடியோல போயிட்டு நான் உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி நீங்க 2 ஷர்ட் எடுத்துக்கலாம் பார்ட்டி வேர். அதே மாதிரி ஃபேண்ட் வந்து போலோ ஃபிட் ஃபேண்ட் பாத்தீங்கன்னா 2 ஃபேண்ட் எடுத்துக்கலாம். டோட்டலா 4 ஐட்டம்ஸுங்க. 2 ஷர்ட்டு 2 ஃபேண்ட் ஜஸ்ட் 999. யாருமே கொடுக்காத offer மிஸ்டர் பெஸ்ட்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கடை ஃபுல்லாவே நம்மளுக்கு offer தான். 365 டேஸ் இங்க வந்து நம்மளுக்கு இந்த offers வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஆடி மந்த் மட்டும் கிடையாது, நம்மளுக்கு எப்பயுமே இந்த offer வந்து ரெகுலராகவே இங்க கொடுக்குறாங்க. ஸோ வீடியோல போயிட்டு கலெக்ஷன்ஸ் என்னென்ன இருக்கு டீட்டெயிலாக நம்ம பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் ப்ரோ, வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
வணக்கண்ணே, எப்படிண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கேண்ணே. நீங்க எப்படி இருக்கீங்க?
எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன். சொல்லுங்க ப்ரோ, உங்க கடை நேம் சொல்லிட்டு உங்க கடையோட லொகேஷன் சொல்லிடுங்க.
அண்ணா நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் பெஸ்ட்ண்ணே.
ஓகே
ஓகேங்களா? வீராஸ்லேருந்து நீங்கள் கரெக்டாக 6வது லெஃப்ட் நம்ம கடை.
ஓகே.
வந்தீங்கன்னா உள்ள வந்தீங்கன்னா கலெக்ஷன் நிறையா இருக்குண்ணே.
இந்த ஆடி மந்த் போயிட்டு இருக்கு ப்ரோ. ஸோ என்ன offers போயிட்டு இருக்கு உங்க கடை?
அண்ணா aadi offer நிறைய offer இருக்குண்ணே. 6 ஷர்ட் 1000 ரூபாண்ணே செக்குடு.
ஓகே.
ஓகேங்களா?
ம் ம் ம்
எம்ஏ எல்ஏ எக்ஸ்எல். நீங்க செக்குடு ஷர்ட் பாத்தீங்கன்னா எம்எல்எஸ்ல வந்து உங்களுக்கு 6 ஷர்ட் 1000 ரூபாய் நான் தரேன்.
ஓகே.
ஓகேங்களா?
ம் ம் ஓகே.
பிக் சைஸ் நீங்க கேட்பீங்க, பிக் சைஸ் கூட இருக்கு ப்ரோ. டபுள் எஸ்ல இருந்து ட்ரிபிள் எஸ் வரைக்கும் 5 ஷர்ட் 1000 ரூபாய் ப்ரோ.
ஆ
ஷர்ட் பாத்தீங்கன்னா கலர் ஷர்ட் நிறைய இருக்கு.
ஓகே. ஸோ இதுதான் offer ஷர்ட்டா?
ஆமா ப்ரோ.
ஓகே. இது என்ன சைஸு?
இது வந்து டபுள் எஸ்எல்.
Double XL.
ஓகேங்களா?
ஓகே.
டபுள் எஸ்எல் இருக்கு, ட்ரிபிள் எஸ்எல் இருக்கு.
ம்
லாஸ்டா நான் உங்களுக்கு காட்டுற கலெக்ஷன் நிறையா அது. அதே மாதிரி கொஞ்சம் குவாலிட்டியா ஹெவியில வேணுமா பாத்தீங்கன்னா 3 ஷர்ட் 1200 ரூபா இருக்கு ப்ரோ.
ம் ஓகே.
அதுல பாத்தீங்கன்னா பிரிண்டட் இருக்கு.
ஓகே.
பிரிண்டட் கலர் ஷர்ட் பாருங்க ப்ரோ.
ம் ஓகே.
ஓகேங்களா? கலர் ஷர்ட் நிறைய காட்டுறேன்.
ஓகே.
கலெக்ஷனு செக்குடு இருக்கு, பிரிண்டட் இருக்கு, கலர் ஷர்ட் தரமா இருக்கு.
ம் ம் ஓகே.
இந்த ஷர்ட்னா 3 ஷர்ட் 1200. ஓகேங்களா?
ஓகே. 1200.
ஆமா, 1200 ப்ரோ.
ஓகே.
இன்னொரு விஷயம் சொல்றேன் கேட்டுங்க ப்ரோ.
ம்
நம்ம இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்றவங்க மட்டும் தான் இந்த offer. ஓகேங்களா?
ஓகே. ஓகே. ம்
கலர் ஷர்ட் பாத்துங்க. பிரிண்டட் செக்குடு மட்டும் இல்லை ப்ரோ, பிளைன் கூட இருக்கு கலர் ஷர்ட்.
இப்போ இந்த 3 ஷர்ட்டு 1200 சொன்னீங்களா?
இது 1200. ஓகேங்களா?
இதில் என்ன சைஸஸ் கொடுக்குறீங்க?
இது பாத்தீங்கன்னா எம்ஏ எல்ஏ எக்ஸ்எல்.
ம்
கொஞ்சம் பிக் சைஸ்ல வேணுமா அதுவும் இருக்கு. ட்ரிபிள் எக்ஸ்எல் 5XL இருக்கு ப்ரோ. பார்ட்டி வேர் ஷர்ட் வேணுமா கூட பார்ட்டி வேர் இருக்கு.
ஓகே. இப்போ அந்த பிக் சைஸ் கூட அதே ரேட்டு தானே?
பார்ட்டி வேர் கூட கலர் ஷர்ட் காட்டுறேன்.
3 ஷர்ட் வந்து 1200 தான்.
ஆமா ப்ரோ. ஆமா, 1200.
ஓகே. ம்
ஓகேங்களா? 3 ஷர்ட்டு பிக் சைஸ்ல ஒன்று காட்டுறேன் ப்ரோ. பாருங்க ப்ரோ, ட்ரிபிள் எக்ஸ்எல்.
ட்ரிபிள் எக்ஸ்எலா? ஓகே.
ஓகேங்களா? கலர் ஷர்ட் நிறையா இருக்கு ப்ரோ.
ம் ஓகே. இது பார்ட்டி வேறு அது. ஓகே.
ஆமா, பார்ட்டி வேர்.
ஓகே.
ஓகேங்களா?
ம் ம்
காட்டன் கூட இருக்கு ப்ரோ. காட்டன் கூட கலர் ஷர்ட் நிறையா இருக்கு ப்ரோ. ஓகேங்களா?
ஓகே.
கலர் ஷர்ட் நிறையா இருக்கு ப்ரோ.
ம்
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஜூட் ஷர்ட்டு, டெடி ஷர்ட்டு, அது கூட நம்ம கிட்ட கலர் ஷர்ட் நிறையா இருக்கு.
ம் ம் ஓகே.
ஓகே, 3 ஷர்ட் 1000 ரூபாய் கூட கேட்பீங்களா?
ம் ம் ஓகே.
சில பேர் நிறைய பேர் கேட்பீங்க, 3 ஷர்ட் 1000 ரூபானா இல்லையா ப்ரோ அப்படின்னு கேட்பீங்க. அது கூட இருக்கு.
ம் ம்
நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா செக்கடு இருக்கு, பிளைன் இருக்கு, பிரிண்டட் இருக்குது, பார்ட்டி வேர் ஷர்ட் இருக்குது, MLSL வரைக்கும்.
ம்
ஓகேங்களா? நம்ம இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்றவங்க மட்டும் தான் இந்த offer ப்ரோ.
ஓகே.
மறந்துடாதீங்க. ஒரு வாட்டி இல்லை ப்ரோ, நிறைய வாட்டி வந்தாலும் இதுதான் நம்ம கிட்ட ஒரே வார்த்தை.
ஓகே.
ஓகேங்களா? நிறைய பேர் யூடியூப் பார்த்து ஏமாந்து வந்திருப்பீங்க. நம்ம எல்லாம் அப்படின்னா இருக்காது ப்ரோ.
ம்
எப்போ வந்தாலும் நம்ம கடையில இந்த offer என்னைக்குமே இருக்கும்.
ஓகே.
ஓகேங்களா? பிரிண்டட்ல இருந்து பார்ட்டி வேர்ல இருந்து பிளைன்ல இருந்து நம்ம கிட்ட இருக்கு. 3 ஷர்ட் இது 1000 ரூபாய்.
ஓகே.
நெக்ஸ்ட் offer சொல்றேன் ப்ரோ, காலேஜ் பசங்களுக்காக.
ம் ஓகே.
ஓகேங்களா? aadi offer மட்டும் இல்லை ப்ரோ, ரெகுலரா வந்தா கூட இந்த offer இருக்கும் நம்ம இல்லை.
ம்
Okay, polo fit pant பாத்தீங்கன்னா கலர் ஷர்ட்டு 15 கலர் வரும்.
okay. 15 கலர்.
ஓகேங்களா?
ம் ம் ஓகே.
ஒயிட்டு, பிளாக், ஆஷ், கிரே நிறைய கலர் வரும் ப்ரோ. ஓகேங்களா? 2 பேண்ட்டு 2 பார்ட்டி வேர் ஷர்ட்டு வெறும் 1000 ரூபாய் ப்ரோ.
ஓகே. 1000 ருபீஸ் தான்.
1000 தான் ப்ரோ. ஓகேங்களா?
2 போலோ ஷர்ட்டு, 2 பார்ட்டி வேர்.
ஆமா, கலர் ஷர்ட்டு நிறையா இருக்கு ப்ரோ.
ஓகே. ம்
திரும்ப சொல்றேன் ப்ரோ, இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ற மட்டும் தான் இந்த offer, வந்துடாதீங்க.
ஓகே.
நெக்ஸ்ட் ஒன்று offer கூட இருக்கு ப்ரோ.
ம்
டி ஷர்ட்டு நம்ம கிட்ட டி ஷர்ட்டு 4 டி ஷர்ட் 1000 ரூபாய் இருக்கு, 3 டி ஷர்ட் 1000 ரூபாய் இருக்கு ப்ரோ.
ஓகே. ம்
கலர் ஷர்ட் சூப்பரா இருக்கும். ஒன்று ஒன்றும் டவுன் ஷர்ட்ல இருந்து ஃபுல் ஹேண்டில் வரைக்கும் நம்ம கிட்ட கலர் ஷர்ட் நிறையா இருக்கு ப்ரோ. கலர்னா பாத்தீங்கன்னா தரமா இருக்கும்.
ஓகே. கொஞ்சம் ஃபங்கி கலரு.
ஓகேங்களா?
ம்
ஃபங்கியா இருக்கும் ப்ரோ, நிறையா இருக்கு. ஃபங்கினா உங்களுக்கு எப்படி வேணுமோ நம்ம கிட்ட மிஸ்டர் பெஸ்ட் வந்தீங்கன்னா கலர் ஷர்ட் என்னைக்குமே என்னைக்குமே மிஸ் ஆகாது, அந்த மாதிரி இருக்கும். T shirt bro
okay.
ஃபங்கியா இருக்கும் டவுன் ஷோல்டர் ஷர்ட்.
டவுன் ஷோல்டரா?
அதே மாதிரி டவுன் ஷோல்டர் ஷர்ட் கூட இருக்கு ப்ரோ. 3 ஷர்ட் 1000 ரூபாய் தான் நம்ம கிட்ட.
3 ஷர்ட் 1000 ரூபாய்.
ஆமா, கலர் ஷர்ட் நிறையா இருக்கும் ப்ரோ. பார்த்தீங்கன்னா ஃபங்கியாகவும் இருக்கும்.
ஓகே.
அதுக்கப்புறம் நிறைய ஒன்றும் offer இருக்கு ப்ரோ.
ம்.
டோன் பேண்ட்னா பார்த்தீங்கன்னா 3 பேண்ட் வெறும் 1000 ரூபாய் ப்ரோ.
3 பேண்ட்டு.
ஆமா ப்ரோ, பொய் சொல்ல ப்ரோ, உண்மைதான் சொல்றேன்.
ம்.
கலர் ஷர்ட் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட நிறையா இருக்கு.
ஓகே.
ப்ளூ, பிளாக்கு, ஆஷு, இங்க பாருங்க, பார்த்தீங்கன்னா ஃபங்கியா இருக்கும். ஓகேங்களா? நம்ம இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ற மட்டும்தான் இந்த offer, வந்துடாதீங்க. ஓகேங்களா? கலர் ஷர்ட் பாருங்க ப்ரோ, அப்படியே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
எல்லாம் offer.
ஆமா, 3 பேண்ட்டு வெறும் 1000 ரூபாய்.
இருக்குது ஃபேண்ட்டில்
பார்த்தீங்கன்னா 28ல இருந்து 34 வரைக்கும் இருக்கு ப்ரோ.
34.
ஓகேங்களா?
ஓகே.
கலர் ஷர்ட் சூப்பரா இருக்கும்.
ம்.
அப்புறம் பேகி பேண்ட்டும் இருக்கு ப்ரோ.
ம்.
பேகி பேண்ட்டும் நிறைய கலர் ஷர்ட் இருக்கு.
ஓகே.
ஓகேங்களா? வெறும் 2 பேண்ட் 1000 ரூபாய்.
ம்.
பேகி பிளைனா இருக்கு, 6 பாயிண்ட் இருக்கு, எல்லா மாடலும் இருக்கு ப்ரோ. கலர் ஷர்ட் சூப்பரா இருக்கும் ப்ரோ. பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் ஜாகர்ஸ் பேண்ட் இருக்கு ப்ரோ.
ம்.
நிறைய பேர் ஜாகர்ஸ்னா கேட்டுன்னு இருக்கீங்க. ஜாகர்ஸ் வெறும் 2 பேண்ட்டு 1000 ரூபாய்.
ஒரு 2 பேண்ட் 1000 ரூபாவா? ஓகே.
ஆமா, கலர் ஷர்ட்டு நிறைய இருக்கு ப்ரோ. எப்படின்னா ஒரு 10 கலர் வரும் ப்ரோ. ஓகேங்களா? என்ன கலர் வேணுமா கூட வந்து பாருங்க. கலெக்ஷன் வண்டி பாருங்க, இங்க பாருங்க.
ஓகே.
ஓகேங்களா? 28ல இருந்து 42 வரைக்கும் இருக்கு ப்ரோ. பிக் சைஸ் கூட இருக்கு ப்ரோ.
ம்.
நிறைய கலர் ஷர்ட் இருக்குது. பாத்தீங்கன்னா ஜாக்கெட்ஸ் எல்லாமே இருக்கு, சைஸ் நிறைய இருக்கு. அது இல்லாம இது பாத்தீங்கன்னா வச்சுங்களேன் ப்ரோ, இப்போ நம்ம கடையில டிஷர்ட் இப்போ ட்ரெண்டிங்கா ஓடின்னு இருக்கு.
ம்.
ஓகேங்களா? டிஷர்ட் கலர் ஷர்ட் காட்டுறேன் ப்ரோ. 4 டிஷர்ட் 1000 ரூபாய் ப்ரோ.
4 டிஷர்ட்டா?
ஆமா, ஃபங்கியா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
ஓ, செம்மையாக இருக்குது இது. ஓகே.
இது ஏற்ற மாதிரி பேகி பேண்ட்டும் நீங்க எடுத்துக்கலாம், டோன் பேண்ட்டும் எடுத்து போட்டுக்கலாம். இங்க பாருங்க, இந்த பேண்ட் எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டீங்கன்னா வேற லெவலா இருக்கும்.
ஓகே ஓகே. ம். நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும்.
கலர் ஷர்ட் சூப்பரா இருக்கும் ப்ரோ.
ஓகே.
திரும்பியும் சொல்றேன், நம்ம இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்றவங்க மட்டும் தான் இந்த offer, வந்துடாதீங்க.
ஓகே.
3 டோன் பேண்ட் வெறும் 1000 ரூபாய், 4 டிஷர்ட் 1000 ரூபாய், 3 டிஷர்ட் 1000 ரூபாய் ப்ரோ.
ஓகே.
கலர் ஷர்ட் நிறையா இருக்கு ப்ரோ. பாத்தீங்கன்னா கலர் ஷர்ட் பாத்தீங்கன்னா கலர் கலரா இருக்கும்.
ஓகே.
நம்ம கிட்ட கலெக்ஷன் இல்லாம இருக்காது.
ம்.
ஓகேங்களா?
ஓகே.
இது இல்லாம இன்னொரு offers சொல்றேன் ப்ரோ.
ம்.
6 ஷர்ட் 1000 ரூபாய் சொன்னாங்கல்ல, நிறைய பேர் சொல்லுவாங்க ப்ரோ இப்படி சொன்ன ப்ரோ, யூடியூப் போனேன் எதுவுமே செட் ஆகல ப்ரோ, பார்த்தேன் எல்லாம் ஏமாத்துறாங்க ப்ரோ அப்படின்றாங்க.
ம். ம்.
நம்ம ஏமாத்த மாட்டோம் ப்ரோ.
ம். ஓகே.
கலர் ஷர்ட் சூப்பரா இருக்கும். பாத்தீங்கன்னா எம்எல்எஸ் சொன்னல செக்குடு, இங்க பாருங்க, பார்த்தோன்னே எடுப்பீங்க, வேணாம்னு சொல்ல மாட்டீங்க.
ம். ஓகே.
M L XL colour shirt பாரு ப்ரோ. என்னைக்கு வந்தாலும் இந்த offer நம்ம கிட்ட இருக்கும் ப்ரோ. ஷர்ட் வண்டி சும்மா தான் பிரிச்சு போடுறேன் உங்களுக்காக. நேர்ல வந்து பாருங்க, இன்னும் கலர் ஷர்ட் நிறைய நான் உங்களுக்கு தரேன்.
ஓகே.
ஓகேங்களா? கலரை ஒண்டி பாருங்க, இங்க பாருங்க, கலெக்ஷன் ஒண்டி பாருங்க. இந்த ஒரு மூட்டை இல்ல ஒண்டி இல்ல ப்ரோ, மூட்டை வெளியே நிறைய இருக்கு ப்ரோ.
ம். ஓகே.
ஓகேங்களா? உங்களுக்காக நான் சும்மா எடுத்து தான் போடுறேன். கலர் ஷர்ட் பாருங்க, எப்படி வேணுமோ எடுத்துக்கலாம்.
எல்லாம் offer ஷர்ட்டு.
நம்ம கிட்ட 6 ஷர்ட்டு வெறும் 1000 ரூபாய் ப்ரோ.
ம். ஓகே.
இது aadi offer மட்டும் இல்லை ப்ரோ, நம்ம கடையில என்னைக்கு வந்தாலும் இந்த offer இருக்கும்.
ம். எப்பயுமே இருக்கும். ம்.
முக்கியமா இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ற மட்டும் ப்ரோ. இன்னும் கொஞ்சம் குவாலிட்டியா பிராண்டடா வேணும், பேண்ட் ஹெவில வேணுமா கூட இருக்கு ப்ரோ. இங்க பாருங்க,
ம்.
ரெண்டு பேண்ட்டு வெறும் 1300 ரூபா.
1300.
ஆமா, பாத்தீங்கன்னா சைஸ் நிறையா இருக்கு.
ம்.
28ல இருந்து 42 வரைக்கும் இருக்கு ப்ரோ.
ஓகே.
ஓகேங்களா? சைஸ் இருக்கு ப்ரோ. அதே மாதிரி டோன்லயே இருக்கு.
ம்.
ஹெவில வேணுமா கூட ஹெவி. இப்போ நான் காமிச்ச 3 பேண்ட் டோன் வந்து ஹெவி நினைக்காதீங்க ப்ரோ.
ஓகே. ம்.
இதோட ஹெவியோட ஹெவி.
ஓகே.
புரியுதுங்களா?
ம்.
கலர் ஷர்ட் பாருங்க, ஃபங்கியான tone, light tone, heavy tone. White டோன்னா கிடைக்காது. ஒயிட் டோன்னா நிறைய இடத்துல கிடைக்காது, நம்ம கிட்டே இருக்கும்.
White. Okay.
White tone heavy shirt நிறைய இருக்கு ப்ரோ. இன்னும் சொல்லணும்னா இன்னும் கலெக்ஷன் நிறைய இருக்கு.
ம்.
நீங்க வந்து நேர்ல வந்து பாருங்க, கலர் ஷர்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஓகே. ம்.
பிடிச்சிருந்தா மனசோட கொடுத்துட்டு போங்க. உங்க தம்பியா நினைச்சு நீங்க வாங்க நம்ம கடைக்கு.
ஓகே.
ஓகேங்களா?
கண்டிப்பாக ஆன்லைன் ஆர்டர்ஸ் இருக்கா ப்ரோ?
கலர் ஷர்ட்ஸ் ப்ரோ. ஆ கண்டிப்பா இருக்கு ப்ரோ.
ஓகே.
ஆன்லைன்ல இருந்து டெலிவரி இருந்து எல்லாமே இருக்கு ப்ரோ.
எல்லாமே பண்ணிடலாம்.
நீங்க எந்த ஊர்ல இருந்து பாருங்க. ஓகேங்களா? இன்ஸ்டாவை ஃபாலோ பண்ணிட்டு நம்ம கடைக்கு ஆயின்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. எந்த ஷர்ட் வேணுமோ எந்த பேண்ட் வேணுமோ நீங்க சொல்லுங்க.
ஓகே.
அதே மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். ஆனா என்னைக்குமே அந்த 6 ஷர்ட் ஆஃபர்ல இருக்கும் ப்ரோ.
ம்.
பிக் சைஸும் இருக்கு. ஃபர்ஸ்ட் சொன்ன பாருங்க, XXL XXL 5 shirt 1000 ரூபா ப்ரோ. கலர் ஷர்ட் செம்மையா இருக்கு. இதுவும் இல்லாம நீங்க பாத்தீங்கன்னா பாருங்க, colour shirt, shorts, lower, T shirt, colour shirt என்னைக்குமே வந்துன்னு இருக்கும்.
okay. ம். ம்.
4 ஷார்ட்ஸ் வெறும் 1000 ரூபாய் ப்ரோ.
4 ஷர்ட்.
ஜீன்ஸ் ஷார்ட்ஸ் எல்லாமே இருக்கு ப்ரோ.
ஓகே.
எடுத்து காட்டுறேன் பாருங்க, கலர் ஷர்ட் பாருங்க
ஓகே.
ப்ரோ. வீடியோவுக்காக சொல்ல ப்ரோ, நேர்ல வந்து பாருங்க, கலர் ஷர்ட் தரமா இருக்கும்.
ஓகே.
நம்ம கல்ல வந்து உண்மையை மட்டும்தான் பேசுவோம், போய் பேச மாட்டோம் ப்ரோ.
ம். ஓகே.
இது பார்க்க உங்களுக்கு சிரிப்பா இருக்கும், நீங்க அதை பார்க்காதீங்க, நேர்ல வந்து பாருங்க.
ம். ஓகே.
ஓகேங்களா ப்ரோ? கலர் ஷர்ட் இன்னும் நிறைய இருக்கு. நீங்க நேர்ல வர வர கலர் மாறினே இருக்கும், கலர் ஷர்ட் மாறினே இருக்கும். ட்ரெஸ் வந்து பாருங்க, சப்போஸ் என்ன ப்ராப்ளமா இருந்தா கூட எல்லாமே பார்த்துக்கலாம்.
ம்.
A to Z இருக்கு ப்ரோ. உங்களுக்கு ப்ரோ காலைல 10 மணிலேருந்து நைட்டு 10:30 வரைக்கும் ப்ரோ.
ஷாப்போட டைமிங்ஸ் என்ன ப்ரோ?
ஓகேங்களா?
10லேருந்து 10:30.
ஆமாம் ப்ரோ.
ஓகே.
எப்போ வந்தாலும் இந்த கலர் ஷர்ட் நிறையா இருக்கும் ப்ரோ. aadi offer தான் 6 ஷர்ட் தராங்க அப்படி இப்படின்னு வாங்க. நீங்கள் வந்து எடுத்து பாருங்க, கலர் ஷர்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம். ஓகே. அந்த offer எப்பயுமே நம்மளுக்கு இருக்கும்.
ஆமா, எப்பவுமே வந்தாலும் இந்த offer இருக்கும் ப்ரோ. கண்டிப்பா வாங்க. இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்க ப்ரோ, அவங்களுக்கு மட்டும் தான் இந்த offer. அப்புறம் நீங்க நேர்ல வந்து ப்ரோ இன்ஸ்டாகிராம் நான் ஃபாலோ பண்ணல ப்ரோ எனக்கு கொடுங்கன்னா நான் தரமாட்டேன்.
ஓகே.
ஓகேங்களா? Okay bro, bye.
so Friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, கலெக்ஷன்ஸும் பார்த்துருப்பீங்க. வீடியோவில் வந்து சாம்பிள் கலெக்ஷன்ஸ் தான். ஏன்னா கஸ்டமர் வந்து வந்துட்டே இருக்காங்க. நாங்களே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வீடியோ எடுத்தோம். அதனால தான் கலெக்ஷன்ஸ் வந்து முடிஞ்ச அளவுக்கு தான் ப்ரோ காட்டியிருப்பாரு. ஜஸ்ட் சாம்பிள் தான் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துலாம். offers வந்து வேற லெவலில் இங்கே கொடுத்துட்டு இருக்காங்க மிஸ்டர் பெஸ்ட்ல. 6 ஷர்ட் வந்து 999. ஆக்சுவலி அது வந்து நம்மளுக்கு offer கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மட்டமான குவாலிட்டி கிடையாது. சைஸ் வந்து பக்காவா இருக்கு. எக்ஸ்எல்னா எக்ஸ்எல் பக்காவா இருக்கும், டபுள் எக்ஸ்எல்னா பக்காவா அந்த டபுள் எக்ஸ்எல் சைஸ் வந்து இருக்கு. நீங்க வந்து செக் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாம 5 ஷர்ட் வந்து நம்மளுக்கு 999லயும் கொடுக்குறாங்க. அது பாத்தீங்கன்னா பிக் சைஸ் உங்களுக்கு 2XL 3XL வந்து 5 ஷர்ட் நீங்க எடுத்துக்கலாம். வேற லெவலான offer, பிக் சைஸ். ஸோ கண்டிப்பா அந்த லோ பட்ஜெட் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா இங்க வந்து நீங்க விசிட் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாம பிரீமியம் ஷர்ட்ஸும் நம்மளுக்கு வச்சிருக்காங்க. 3 ஷர்ட் வந்து 999லயும் இருக்கு, 3 ஷர்ட் வந்து 1200லயும் இருக்கு. ஸோ உங்களுக்கு என்ன வெரைட்டிஸ் வேணுமோ நீங்க எடுத்துக்கலாம். ஷர்ட்ல பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எம்ல இருந்து 6XL வரைக்கும் நம்மளுக்கு இங்க சைஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஃபேண்ட்ல பாத்தீங்கன்னா 28ல இருந்து 44 சைஸஸ் வரைக்கும் நம்மளுக்கு வச்சிருக்காங்க. மெயினா ஹைலைட்டான விஷயம் பாத்தீங்கன்னா அந்த டோன், ஃபங்கி டோன், அது வந்து 3 ஃபேண்ட் வந்து ஜஸ்ட் 999க்கு கொடுக்குறாங்க. 28ல இருந்து 34 அதோட சைஸ். அது யாருக்கு தேவையோ கண்டிப்பா வந்து கிராப் பண்ணிக்கோங்க. அது வந்து கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம டிஷர்ட் வந்து நிறைய வச்சிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச டிஷர்ட் இதுதான். செம்மையா இருக்கு இந்த டிசைனு. 4 டிஷர்ட் வந்து 999க்கு கொடுக்குறாங்க. ஃபேப்ரிக்கும் நல்லா இருக்கு. நீங்க வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய offers இருக்கு. அண்ட் காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு ஸ்பெஷலா offer இங்க கொடுக்குறாங்க. 2 பார்ட்டி வியர், 2 போலோ ஃபிட்டு, 4 இது வந்து ஜஸ்ட் 999க்கு கொடுக்குறாங்க. கண்டிப்பா அதை வந்து கிராப் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்க சென்னை இருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க எம்சி ரோடுக்கு வந்து NN garden second street வந்து நீங்க இந்த ஷாப்பை விசிட் பண்ணுங்க. கலெக்ஷன்ஸை பாருங்க, offer பாருங்க, நீங்க கிராப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். உங்களால வர முடியல, நான் வந்து சென்னையே கிடையாது அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நீங்க ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. கலெக்ஷன்ஸ் என்னென்ன இருக்கோ எல்லாமே உங்களுக்கு சென்ட் பண்ணி விட்டுருவாங்க. நீங்க அதுல இருந்து செலக்ட் பண்ணீங்கன்னா உங்க இடத்துக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க. ஆல் ஓவர் இந்தியா இங்க வந்து டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு உங்களோட கருத்தை வந்து கமெண்ட்ல வந்து ஷேர் பண்ணிடுங்க. மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஃபர்தரா ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Then bye.